இப்ப இருக்கிற மாடர்ன் வேர்ல்ட்ல காலையில இருந்து நைட்டு வரைக்கும் நம்ம எல்லாருமே ஏதாச்சும் நோக்கி ஓடிட்டே இருக்கோம். அப்படி இருக்கிற பட்சத்துல நமக்கும் சரி, நம்ம கூட இருக்கிறவங்களுக்கும் சரி, ஏதாச்சும் ஹெல்த் இஷ்யூஸ் ஆச்சுன்னா நம்மளால கூட இருந்து அதை கேர் பண்ணிக்க முடியறது இல்ல. இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மதுரையில இருக்க நம்ம சகாயமாதா old age home and palliative care centre and home சர்வீஸை கான்டாக்ட் பண்ணுங்க. ஹோம் கேர்னு சொன்ன உடனே நார்மலா ஸ்டாஃப்ஸ் மட்டும் இருப்பாங்கன்னு நினைச்சிடாதீங்க. நம்மகிட்ட இருக்க professional and well experienced doctors and nurses emergency சுச்சுவேஷன்ல கூட ஹேண்டில் பண்ற அளவுக்கு ஸ்கில்ஃபுல்லா இருப்பாங்க. அண்ட் இது மட்டும் இல்லாம பாடியை ஹெல்த்தியா வச்சுக்க food, walking space, yoga and பிசியோதெரபிஸ்ட்னு எல்லா வசதியுமே இங்க இருக்கு. T V, news paper, internet and indoor கேம்ஸ்னு என்டர்டைன்மெண்ட்க்கு எந்த குறையும் இருக்காது. ஏதாச்சும் எமர்ஜென்சினா நம்மகிட்ட ஆம்புலன்ஸ் வசதியும் இருக்கு. அண்ட் நிறைய ஹாஸ்பிட்டலோட நம்ம டைஅப்பும் வச்சிருக்கோம். நம்ம ஹோம் கேர் பாத்தீங்கன்னா ஒரு பாலியாக்டிவ் ஹோம் கேர். அண்ட் வீட்ல எப்படி பாத்துப்பாங்களோ அதே மாதிரி நம்மளும் பார்த்துப்போம். அதுவும் monthly just fifty thousand to twenty thousand குள்ளேயே. அண்ட் மேலும் நம்ம ஹோம் கேர் பத்தி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்க இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.